TubeTamil வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் பேச்சுவார்த்தைகள் எங்கு சென்று முடிய போகின்றன? மிகவும் தணல் கக்கும் ஓர் இடத்தில் நிற்கின்றது. பேச்சுவார்த்தை வெற்றி பெறுமா என்றால் இதற்குள் இருக்கின்ற முடிச்சுக்கள் பற்றி டென்மார்க்கினுடைய DIIS பல்கலைக்கழகத்தை சேர்ந்த சர்வதேச கற்கைகளுக்கான லாஸ் ஏர்ஸ்லேவினுடைய கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. அந்த ஆய்வு கட்டுரையில் இந்த சமாதான ஒப்பந்தமானது பல நிச்சயமற்ற தன்மைகளை உள்ளே கொண்டிருப்பதாகவும் சரியான முறையில் இரும்பு வைத்து கட்டப்படாத போலி தூண்களாக இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். எனவே பாரம் கூடுமாக இருந்தால் பார்த்து கொண்டிருக்க இந்த தூண்கள் உடைந்து தரைமட்டமாகிவிடும். இத்தகைய அபாயம் இதில் இருக்கின்றது என்றும் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒரு பலவீனமான திட்டம்தான் என்பதை அவர் சொல்லாமல் சொல்லுகின்றார். முதலாவது இதில் இருக்கின்ற பெரும் சிக்கல், காணாமல் போன சடலங்களில் 19 பேர்களினுடைய சடலங்களை மட்டுமே ஹமாஸ் ஒப்படைத்திருக்கின்றது, மற்றவர்களை காணவில்லை. இந்த காணாமல் போன சடலங்களை சிலவேளை ஹமாஸ் அமைப்பு சித்திரவதை செய்து கொன்றிருக்க முடியும். அதன் பின்னர் அவைகளை காணவில்லை என்று கூறியிருக்கவும் முடியும். இறந்து போனவர்கள் யார், அவர்களுடைய நிலை என்ன என்பதை பொறுத்து இஸ்ரேல் இந்த போரை மறுபடியும் தொடங்கக்கூடிய அபாயம் இறந்து போன சடலங்களில் இருக்கின்றது. உயிருடன் இருக்கும் மற்றவர்கள் இறக்க வேண்டிய அபாயத்தை அடுத்த கட்டமாக இது ஏற்படுத்த போகின்றது என்பது முதலாவது ஒடிந்து போகக்கூடிய தூணாக இருக்கின்றது. இரண்டாவது, இந்த சமாதான ஒப்பந்தத்தின் உடைய முள்முறுக்கு தூணாக ஒன்று இருக்கின்றது. அது முறியக்கூடியது. ஹமாஸ் அமைப்பை நிராயுத பாணிகளாக மாற்றுவது இலகுவான காரியம் அல்ல. ஹமாஸ் அமைப்பு இப்பொழுது தன்னுடைய கையில் பிஸ்டலை தர வேண்டும் என்று கேட்கின்றது. ஏனென்றால் தன்னுடைய எதிர் அணியினர் இஸ்ரேலினுடைய ஆயுதங்களுடன் திரிகின்றார்கள். ஆயுதமில்லாமல் வீதிகளுக்கு இறங்க முடியாத சூழ்நிலை நமக்கு இருக்கின்றது. எனவே ஆயுதங்களை போட்டு விடுவோமாக இருந்தால் நாங்கள் இஸ்ரேலுடன் போர் புரிந்து மடிவதற்கு முன்னதாகவே மடிந்து விடுவோம். அதைவிட இஸ்ரேலுடன் போர் புரிந்து மடிவது எங்களுக்கு லாபமானது என்ற இடத்துக்கு அவர்கள் வந்திருக்கின்றார்கள். ஆனால் இவர்களுடைய கைகளில் பிஸ்டல்களை கொடுத்தால் இஸ்ரேலுடன் செய்து கொண்ட ஒப்பந்தமும் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒப்பந்தமும் செல்லுபடியற்றதாக போய்விடும். இந்த இடத்தில் அமெரிக்க அதிபரினுடைய 20 தூண்களை கொண்ட மாளிகை உடையக்கூடிய அபாயம் இருக்கின்றது. ஹமாஸினுடைய சுரங்கங்களை இஸ்ரேல் அழிக்கும் என்று கூறுகின்றது. ஆனால் அவர்கள் எங்கே சுரங்கத்தை கட்டி வைத்திருக்கின்றார்கள், அவர்களுடைய சுரங்கங்கள் எங்கே என்று இஸ்ரேலுக்கு தெரியாது. ஹமாஸ் அழைத்து சென்று இதுதான் சுரங்கம், உங்களுடைய குண்டுகளை வீசுங்கள் என்று கூறப்போவது இல்லை. எனவே இஸ்ரேல் வெளியேற்ற ஒருவன் தன்னுடைய மனைவிக்கு அடித்தது போல தான் காரியம் இருக்க போகின்றது. இதுவும் உடைந்து விழக்கூடிய சூழல் கொண்டதுதான். மூன்றாவது, காசாவினுடைய எல்லைகள் என்ன, இஸ்ரேலிய படைகள் ஓரிடத்தில் விலகி நின்று முன்னதாக ஒரு மஞ்சள் கோட்டை போட்டிருக்கின்றன. இந்த மஞ்சள் கோட்டை தாண்டினால் அவர்கள் துப்பாக்கியால் சுடுகின்றார்கள். இதுவரை 5 பேரை சுட்டுக் கொன்று விட்டார்கள். ஆனால் இந்த மஞ்சள் கோட்டை தாண்டாமல் தங்களுடைய வீடுகளுக்குள் மக்கள் செல்ல முடியாது. எனவே இந்த இடத்தில் பிரச்சனை வரும். எது தாண்டக்கூடிய இடம், எது தாண்டக்கூடாத இடம் என்பதற்கு எந்த வரையறையும் இல்லாமல் துப்பாக்கிகள் முழங்கிக் கொண்டிருக்கின்றன. இது பேச்சுவார்த்தையை கொண்டு செல்வதற்கு ஏற்புடையதாக அமையாது. இதுதான் இந்த பேச்சுவார்த்தையில் இருக்கின்ற சிக்கல். இதை தவிர பெரும் சிக்கல், இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கின்ற இரண்டு அணிகளும் ஒருவரை ஒருவர் நம்புவதற்கு தயாராகவே இல்லை. இதனால் அனைவருமே எச்சரிக்கையாக இல்லாமல் இருப்போமாக இருந்தால் நாளை வரலாறு தங்களை தூற்றும் என்று கருதுகின்றார்கள். 20 பேரையும் விடுதலை செய்த பின்னர் ஹமாஸ் அமைப்பின் மீது இஸ்ரேலோ அமெரிக்காவோ தாக்குதலை நடத்தினால் ஹமாஸ் அமைப்பு செய்தது முட்டாள்தனமான வேலை என்று நாளைய உலகம் கேலி செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இதனால் எல்லோருமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையும் ஒருவரை ஒருவர் நம்ப முடியாத சூழ்நிலையும் இங்கே காணப்படுகின்றது. இதுதான் இந்த பேச்சுவார்த்தையின் மிகப்பெரிய பலவீனமாகவும் இருக்கின்றது என்று அவர் குறிப்பிடுகின்றார். அதேபோல டொனால்ட் ட்ரம்பிற்கு நேற்று அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சமாதானத்திற்கான ஜனாதிபதி என்று அவருக்கு பட்டம் அளித்திருக்கின்றது. நேற்று வரை 7 சமாதானங்களை ஏற்படுத்தியவர் இப்பொழுது 8 சமாதானங்களை ஏற்படுத்திய உலகத்தின் எட்டித்தொட முடியாத அதிபர் என்று டொனால்ட் ட்ரம்பை பாராட்டி இருக்கின்றார்கள். முதலாவது இவர் ஏற்படுத்திய சமாதானம் கம்போடியா தாய்லாந்து எல்லை பகுதியில் கடந்த ஜூலை மாதம் 24ஆம் தேதி நடைபெற்ற போராகும். 33 பேர் மரணமடைந்து பல ஆயிரக்கணக்கானவர்கள் அந்த இடங்களை விட்டு வெளியேறினார்கள். கம்போடியா தாய்லாந்து எல்லை பகுதியில் இருக்கின்ற கோயில் யாருக்கு சொந்தம் என்று பழைய திரைப்படங்களில் மோதுவது போல ஒரு மோதல் இது. இந்த இரண்டு நாடுகளுடைய ஏற்றுமதிகளையும் நிறுத்தி விடுவேன், உடனடியாக யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறி அமைதி ஒப்பந்தம் ஒன்றை ஏற்படுத்தினார். ஆனால் இந்த பிரச்சனையை அவரால் தீர்க்க முடிந்ததா என்றால் இல்லை. ஏற்றுமதியையும் வர்த்தகத்தையும் வைத்துத்தான் அந்த பிரச்சனையை தீர்த்தார். எனவே பிரச்சனை என்பது பிரச்சனையாகத்தான் இருக்கின்றது. இதை ஆதாரமாக வைத்து உலக அமைதியை ஏற்படுத்தியவர் டொனால்ட் ட்ரம்ப் என்று நோபல் கமிட்டி எப்படி நம்புவது? கொசோவா செர்பியா பிரச்சனையை தீர்த்து வைத்தேன் என்று கூறுகின்றார். இரண்டு நாடுகளும் தனித்தனியாக இருந்தாலும் இப்பொழுதும் மோத தயாரான பழைய வரலாற்று மனங்களை கொண்டு கடும் சீற்றத்துடன் தான் இருக்கின்றன. இரண்டு நாடுகளிடையேயும் பதட்டம் நிலவுகின்றது. இவர்களுக்கும் வரி விதிப்பை எச்சரிக்கையாக போட்டு இவர்களுடைய பதட்டத்தையும் டொனால்ட் ட்ரம்ப் நிறுத்தி வைத்திருக்கின்றார். கொசோவாவிலும் செர்பியாவிலும் இவர்கள் நடத்திய படுகொலைகளும் நடத்திய மனித உரிமை மீறல்களும் இந்த நூற்றாண்டு முடிந்தாலும் ஆறாத காயமாக இருக்கின்ற பொழுது அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்தவர் டொனால்ட் ட்ரம்ப் என்று அமெரிக்கா சொல்லுகின்றது. இதை மற்றவர்கள் நம்புவார்கள் என்று நம்புகின்றது என்பதுதான் வேடிக்கையிலும் வேடிக்கையாக இருக்கின்றது.
மூன்றாவதாக, இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனையை தீர்த்து வைத்தவர் டொனால்ட் ட்ரம்ப் என்று பாராட்டி இருக்கின்றது. அந்த பிரச்சனையினுடைய முதலாவது கட்டத்தை அவர் தீர்த்து வைத்திருக்கின்றார் என்பதும் பணைய கைதிகளை விடுதலை செய்திருக்கின்றார் என்பதும் அவருடைய வெற்றி தான், அதை மறுக்க முடியாது. ஆனால் இனிமேல் தான் அதனுடைய நாடகம் ஆரம்பிக்க போகின்றது. இதை முழுமையாக வெற்றியாக முடிக்காமல் மரதனோட்ட போட்டியில் முதலாவது ரவுண்டில் வேகமாக ஒருவன் ஓடி முதலாவதாக வருவதனால் அவன் முதலாவது வீரன் என்று சொல்ல முடியாது. முழு இடத்தையும் ஓடி முடிக்க வேண்டும். டொனால்ட் ட்ரம்ப் இன்னமும் ஓடி முடிக்கவில்லை. ஆனால் அமைதியை ஏற்படுத்தியவர் என்று கூறுகின்றார்கள். நான்காவதாக, இஸ்ரேல் ஈரான் போரை தீர்த்து வைத்தவர். 12 தினங்கள் நடைபெற்ற இந்த போரை முடிவிற்கு கொண்டு வந்தவர் குண்டு வீசி என்று கூறப்படுகின்றது. ஆனால் இஸ்ரேலும் ஈரானும் ஒரு காலமும் ஒற்றுமையாக இருக்க போவதில்லை. இப்பொழுதும் ஈரான் கூறியிருக்கின்றது, சர்வதேச அணு ஆயுத கண்காணிப்பு அமைப்பை தன்னுடைய நாட்டில் கால் பதிக்க விடமாட்டேன் என்று கூறியிருக்கின்றது. இதன் மூலமாக ஈரான் தனியான ஒரு இடத்திற்கு சென்றிருக்கின்றது. ஆகவே இஸ்ரேலும் ஈரானும் பிரச்சனை இல்லாமல் இருக்கின்றார்கள் என்பது பொருளே கிடையாது. ஆனால் அமைதியை ஏற்படுத்தியவர் டொனால்ட் ட்ரம்ப் என்று பட்டியலிடப்பட்டிருக்கின்றது. ஐந்தாவது, பாகிஸ்தான் இந்தியா இடையேயான போர் காஷ்மீரில் நடைபெற்றது. அதில் இந்தியாவினுடைய விமானங்கள் 5 சுட்டு வீழ்த்தப்பட்டன. அதை சுட்டு வீழ்த்தியது அமெரிக்கா என்று கூறியது. அதை சொன்னவரும் டொனால்ட் ட்ரம்ப் தான். அதன் மூலமாக இருவருடைய யுத்தத்தையும் நிறுத்தியதாக கூறுகின்றார். ஆனால் இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தையும் காஷ்மீர் பிரச்சனையையும் இப்படியான ஒரு முறையில் தீர்த்து வைக்க முடியுமா என்பது கேள்வி. மூக்கில் தும்பை விட்டு ஒரு தடவை தும்ம வைப்பதனால் முழு தடிமன் காய்ச்சலும் நின்று விடுமா என்பது ஒரு கேள்வி. ஆறாவது, ஆர்மீனியா அஜர்பைஜான் பிரச்சனையையும் தீர்த்து வைத்தவர் என்று அவர் கூறுகின்றார். இரு நாடுகளையும் இணைக்கும் வழித்தடத்தை ஏற்படுத்தியவர் டொனால்ட் ட்ரம்ப் என்றும் கூறுகின்றார். ஆனால் இரண்டு நாடுகளுக்கும் இடையே இருக்கின்ற பகை சாதாரணமானது அல்ல. இந்த பிரச்சனையை தீர்ப்பது இலகுவானது அல்ல. ஆனால் பிரச்சனை தீர்ந்தது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை ஏற்படுத்தி இருக்கின்றார். எட்டாவது, எகிப்து எத்தியோப்பியாவினுடைய நீல நைல் பால பிரச்சனையை தீர்த்து வைத்திருக்கின்றார். ஆப்பிரிக்காவிலிருந்து வருகின்ற நைல் நதி எத்தியோப்பியா பகுதியில் இருக்கின்ற நீர் அடைப்பை எடுத்துவிட வேண்டும், அதில் இருக்கின்ற சிக்கலை தீர்த்து வைத்ததாக கூறுகின்றார். இதன் மூலமாக உலகத்தின் 8 பெரும் பிரச்சனைகளை தீர்த்த எட்ட முடியாத புகழுடைய ஜனாதிபதி என்று டொனால்ட் ட்ரம்பை பாராட்டுகின்றார்கள். இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்த பிரச்சனைகள் என்று சொல்ல முடியாது. இவைகள் ஆரம்ப கட்டத்தில் ஒரு காட்சியை தந்திருக்கின்றனவே அல்லாமல் அடிப்படையில் இந்த 8 பிரச்சனைகளையும் தீர்க்க முடியாது என்பதுதான் நிஜமான உண்மையாகும். ஆனால் 8 பிரச்சனைகளையும் தீர்த்த அமெரிக்க ஜனாதிபதி அவருக்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று ஒரு வியூகத்தை வகுத்து பாகிஸ்தான், உக்ரைன் போன்ற நாடுகள் எல்லாம் நோபல் கமிட்டிக்கு கடிதங்களை எழுதினார்கள். இந்த பிரச்சனைகள் நாளை திரும்ப மறுபடியும் வெடிக்குமாக இருந்தால், இதை நம்பி நோபல் பரிசை நோபல் கமிட்டி கொடுக்குமாக இருந்தால், இதற்கு முன்னர் கொடுக்கப்பட்ட சரியான பரிசுகள் எல்லாம் கேள்விக்குரியதாக மாறிவிடும் என்பதை நோபல் கமிட்டி அறியாததும் அல்ல. அதேபோல டொனால்ட் ட்ரம்ப் நேரான ஒரு கோட்டில் செல்லவில்லை, திடீர் திடீரென மாறும் ஒருவராக இருக்கின்றார். ரஷ்ய அதிபர் புட்டினுடன் நேற்று தொலைபேசி வழியாக பேசியதன் பின்னதாக ரஷ்யா அமைதி தீர்வை தரும் என்ற ஒரு கனவில் இருக்கின்றார். இப்பொழுது உக்ரைனையும் ஐரோப்பாவையும் அவர் மெல்லென மறந்து ரஷ்யா வழியில் செல்லலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார். இது அவருடைய இயல்பான அரசியல் பின்புலம் அற்ற அரசியலாக இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு வேண்டியது பாதுகாப்பு கியரண்டி. ஹமாஸிற்கும் இஸ்ரேலுக்கும் பாதுகாப்பு கியரண்டியை வழங்கியது போல புட்டினுக்கும் வழங்கினால் அவர் அமைதிக்கு வருவார் என்று டொனால்ட் ட்ரம்ப் கருதுகின்றார். ஆனால் புட்டினுடைய போர் பாதுகாப்பு கியரண்டி சம்பந்தப்பட்டது அல்ல. அவர் உலக நிகழ்ச்சி நிரலை மாற்றுவதற்கு சீனாவுடன் இணைந்து இதை தொடங்கி இருக்கின்றார். நிகழ்ச்சி நிரலை மாற்றாமல் இந்த போரில் அவர் திரும்ப முடியாது, சீனா அவரை திரும்பவும் விடாது என்பது முக்கிய விடயம். இதை இன்னமும் யாரும் பேச ஆரம்பிக்கவில்லை. மேலும் அமெரிக்கா ரஷ்ய ராஜதந்திரிகள் அடுத்த வாரம் சந்தித்து பேசுவார்கள். மார்க்கோ ரூபியோ தலைமையில் செல்லும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். அதைத் தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புட்டினும் ஹங்கேரியினுடைய தலைநகர் புடாபெஸ்டில் சந்தித்து உக்ரைன் தொடர்பாக பேச இருக்கின்றார்கள். இந்த 8 பிரச்சனைகளை போல ஒன்பதாவதாக உக்ரைன் ரஷ்ய பிரச்சனையையும் தான் முடிப்பேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். 2 மணி நேரம் இருவரும் பேசியிருக்கின்றார்கள். காசா போர் போல இதையும் தீர்ப்பேன் என்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். ஆனால் உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கிக்கு டொம்குவாக் என்கின்ற ஏவுகணைகளை வழங்குவதில் டொனால்ட் ட்ரம்ப் பின்னடைவு காண்பதற்காகத்தான் ரஷ்ய அதிபர் புட்டின் தானாக வலிந்து வந்து இவருடன் பேசியிருக்கின்றார் என்று சர்வதேச ஆய்வுகள் கூறுகின்றன. டொனால்ட் ட்ரம்பை அவர் ஏமாற்றிவிட்டார் என்றும் கூறுகின்றன. மேலும் இப்போதைய போரானது ரஷ்யாவில் எரிபொருள் தட்டுப்பாட்டை ஏற்படுத்தி இருக்கின்றது. பல இடங்களில் பெட்ரோல் நிரப்பு நிலையங்கள் மூடி கிடப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவினுடைய பெட்ரோலை விலை உயர்த்த முடியாத ஒரு சூழ்நிலையில் பெட்ரோலுக்குள் கலப்படம் செய்து விற்பனை செய்யப்படுகின்றது. மலிவு விலையில் அதை வாங்கினால் வாகனங்கள் சில தினங்களில் நடுவழியில் நின்று போய்விடும் என்ற நிலையில் ரஷ்யாவினுடைய பெட்ரோல் வியாபாரம் வந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறு இந்த செய்திகளினுடைய போக்கு அமைந்திருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.